ஆமா,
நான் யாருக்கிட்ட தாங்க போகட்டும்?
அண்ணா பச்சை மத்தண்ண கிட்ட போ.
எதுக்கு?
அங்க போ, அவருக்கு போ.
போ நான்
ஐயோ, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரே ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணுமேங்க.
அவருக்கு.
கண்ணு உனக்கு தகுந்த குஞ்சு பாரு. ஆமா, உனக்கு தகுந்த குஞ்செல்லாம் பெருகு, அது இங்க இருக்குது பாருடா. உனக்கு எந்த குஞ்சு வேணுமோ அந்த குஞ்சு பிடிச்சிக்கா. பாரு, ரெண்டு மூணு குஞ்சு இருக்குது இங்க இருந்தாலும் பூரா கெழுட்டு குஞ்சு எல்லாம் பீஸ் போயிடுச்சு போறான். அது ஒரே குஞ்சு கூட ஆகாது.
ஆமா,
நான் யாருக்கிட்டங்க போய் பேசட்டா?
ஓ பேசுறதுக்கு ஆள் கேக்குறேன்.
ஆனா கோயில் பூஜாரி கிட்ட போவான். கோயில் பூஜாரி கிட்ட போ.
அப்படியா ஐயா?
என்ன பேசுறதுக்கு?
ஆஹா,
டீ டீ குடிக்க சொல்லி சொல்றா, டீ குடிக்க சொல்லி.
உங்ககிட்ட பேசுறதுக்கு ஆள் கேக்குறேன்.
ஆமாமா,
ஆமாங்க.
அருமையான ஆளு நான் கூட்டு வந்துக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
அப்படி
பின்ன என்ன பின்ன பெரிய வியாபாரியை கூட்டு வந்துக்கிறேன் உங்ககிட்ட பேச.
அப்படியா? அடியா ஐயா, வியாபாரியா?
ஆமா,
இல்லைங்க, என்ன வைர வியாபாரியா?
தம்பி இந்திரா
தங்கமா, வெள்ளியா, முத்தா, பவளமா?
இந்திரா இரு இரு தம்பி இந்திரா, ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிடுதா.
என்னது
சொல் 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 சொல்லு, கொடுக்குற சொல்லு சொல் சொல்லு சொல்லு.
சொல்லாத கொடுப்பியா? என்ன என்ன சொன்ன?
இல்ல தங்கமா வெள்ளியா என்னங்க வியாபாரி?
ஓ, தங்க வியாபாரியானுங்க பிள்ளை வெள்ளி வியாபாரியானு கேக்குறேன்.
ஆமா.
அதெல்லாம் கிடையாது,
சரி
ஆஹா,
மத்து வியாபாரி கூட்டு வந்துக்கிறேன்.
அடியா ஐயா, மத்து வியாபாரியா?
என்ன சொல்ற? பிரியாணி வாங்கி சாப்பிட்றா.
மத்து வியாபாரி, பெரிய மத்து வியாபாரி கூட்டு வந்துக்கிறேன்.
சொல்ற சொல்ற கொடுக்க சொல்றான் சொல்றா.
சரி சொல்றேன்.
ஏன்னா ஏன்னா உள்ள சிகரெட்டு பீடி ஆச்சு
இல்ல குடுப்பியா இல்ல?
அதெல்லாம் மகாட்டா கொண்ட.
அதெல்லாம் உன்னை கேட்டாங்களாப்பா?
ஏங்க
எல்லாம் ஆளை எலும்பு கூட அடுக்கிற பூரா பழக்கம் மாட்டேங்குது.
இல்ல அதெல்லாம் இப்ப உன்னை கேட்டாங்களா?
சரி சொல்லு.
ஏங்க எத்தனை மத்து கொண்டுட்டு வந்தாரு, எத்தனை மீதி இருக்குது?
ஓய் இருமா சொல்றேன்.
ஆஹா, சரி.
நூறு மத்து கொண்டு வந்தாரு, தொண்ணூத்தி ஒன்பது மத்து வியாபாரம் ஆயிப்போச்சு.
அப்படியா ஐயா?
சாப்பிட்றா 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 பிரியாணி சாப்பிட்றான்.
விடு ஆ விடு. என்ன இருபது ரூபாய்க்கு பிரியாணியா?
ஆனா வர்றதை வாங்கி திங்கடா.
சரி விடு.
ஏங்க தொண்ணூத்தி ஒன்பது வித்தாச்சு, இன்னும் ஒண்ணுதான் இருக்குது.
ஆ வித்தாச்சு.
ஏன் அது ஒண்ணு என்னங்க ஆச்சு?
ஒரே ஒரு மத்து, அந்த ஒரு மத்து சொத்த மத்து.
ஏய் வெயில் இப்போ வெயிலுக்கு கொல்ல வெயில் அடிக்குது.
சொத்தையா?
எங்க வெயில் அடிக்குது? இப்பதானே மழை பெஞ்சு விட்டுருக்குது.
இல்லை ரெண்டு மூணு நாளா வெயில், அதனால மரம் சின்ன ஓட்டம் வந்து போச்சு.
ஓஹோ சரி, பருப்பு கிடைக்குமா?
ஆனா மத்து அதிகமான மத்து, எந்த பருப்பு போட்டுக்கோ, ம் கொள்ளு பருப்பு தான் அதிகமாக
ஆமா,
ஆஹா,
மேயும்.
ஒரே ஒரு மச்சு மத்து வச்சுட்டு நின்னுட்டாரு.
சரி.
நான் கூப்பிட்டு வந்து நிறுத்திருக்கிறேன் உங்ககிட்ட பேசுறதுக்கு.
அப்படியா? ஆஹா, நல்லா பேசுவாங்கல்ல?
ஆமா, அருமையா பேசுவாரு.
அப்படியா?
ஆமா, பாட்டுலாம் கூட பாட்டெல்லாம் கூட பாடுவாரு.
உங்களை நம்பிதான் போறேன் நானு. அப்படியா ஐயா, பாடியில போவாங்களா?
ஏய் அஞ்சாறு பேர் பொறி அடிச்சு போவாங்க.
பாடையில போவாங்க, அஞ்சாறு பேர் போய் அடிச்சுட்டு வாங்க பின்னாடி
யாரும் என்ன சொன்னீங்க இப்ப?
பாட்டு.
ஓ, பாட்டு பாடுவாங்களா?
ஆமா,
சரி, நான் போய் பாக்கட்டா?
அதுவும் எப்படி மூணே மூணு பாட்டு கைவாசம் வச்சிருக்கிற அப்படி.
ஆஹா,
அப்படி சொல்றா.
என்னங்க ஐம்பத்தி மூணு எண்பத்தி மூணாங்க?
ஆ நூத்தி ஆயிரத்தி மூணு, வெறும் மூணு தான்.
ஆ
வெறும் மூணு பாட்டா?
ஆமா, அந்த மூணு பாட்டு பாடுறதுக்கே படாத பாடு வைப்பா அப்படி.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபா.
அப்படியா?
ஆமா,
சரி, நான் போய் பாக்கட்டா?
தம்பி அந்த இரு
போய் பாரு.
சைக்கோட்டை
இருபது ரூபா விசாட்டா விசாட்டா இருபது ரூபா.
என்னது என்ன இருபதா?
சரி ஆன்ஸ் போட்டுக்கிறேன்.
சரி விடு.
ஏய் விசாட்டா தாய் காத்த பஸ் பேர் கவனம் விசாட்டா விசாட்டா தாய்.
உங்க காசு எனக்கு என்ன?
சைக்கோட்டை போய் பாக்கட்டா?
ஆஹா, போய் பாரு.
ஐயா மாமா, ஐயோ அப்பா,
தம்பி பாப்பா ஐயோ
என்ன பண்ண பிள்ளையா? ஏன் வாழு வாழுன்னு கத்துது?
அது சும்மாது.
ஐயோ மாமா,
சும்மாவா? ஓ ஏமா
தண்ணி வேஸ்ட் பண்ணாத, தண்ணி வேஸ்ட் பண்ணாத, உடம்பு சேரா போயிடும்.
அளவாத அளவாத அளவாத, தண்ணி வேஸ்ட் பண்ணாத.
எனக்கு எனக்கு
ஏய் என்ன நோக்கா, என்ன நோக்கால நோக்கால வந்துச்சு.
உனக்கு என்ன கேடு? என்ன நோக்கான வந்துச்சு உனக்கு?
என்ன
ஐயோ ஐயோ ஏன்னா அண்ணா, நீங்க சொன்னீங்களே அந்த அவிங்க, அவங்க என்னமோ அடியில ஒரு அரடி குச்ச வச்சு நரிக்கா நரிக்கான்னு குத்துறாங்களா?
ஓய் ஆமா அவங்க ஆமாவா? ஏய் சுடாத.
நான் நான் பேசிக்கிறேன், நான் பேசிடுறேன். பாப்பா இங்க வா பாப்பா, உங்களை பாப்பால பார்த்து நம்ம பாட்டை ஒரே பாட்டு பாடி ரசிக்கிறேன்.
ஆ ஒண்ணு.
என்னங்க சொல்றீங்க?
கண்ணு
ஒரே பாட்டிலே புடிச்சுக்கணும்.
ஆமா பைத்தியம்.
பை பைத்தியமா கண்ணே, என் கான குயிலே,
ஆ
ஆஹா, யாரு
கண்ணே மீனா.
ஆ
நானா?
ஆமா, உன் கண்ணென்ன மீனா, உன் கால் என்ன மானா, உதடுன்னா தேடா.
சரி.
ஓஹோ.
நீ என்பது ஒரு எழுத்து, நான் என்பது இரண்டு எழுத்து, காதல் என்பது மூன்று எழுத்து, நமக்கு என்பது நாலு எழுத்து, நம்ம தலையெழுத்து ஐந்து எழுத்து.
ஆ ஓஹோ சரி.
கண்ணே மிராண்டா, நம்ம வீட்டுல இருக்குது கிராண்டா, நானும் நீயும் பிறண்டா எப்படி இருக்கும் கிராண்டா.
ஆ ஆ அவ்வளவு வரிசை புண்டியா தான் இருக்கும்.
என் உயிர் ஜானகி,
ஆ
ஓ நானு
நீ ஒரு பேர் அழகி. உன் ஜாக்கெட்டில் போட்டு விட்டா கொக்கி, அதை பார்த்து நான் சொக்கி வழியில மடக்கி வைத்திருவேன் இதயத்தில் சுருக்கி.
ஓஹோ.
அதே பிள்ளை சிட்டு,
ஆ
சிட்டு.
உன் நெத்தியில குங்குமம் போட்டு,
ஆஹா,
ஆமா.
நீ அன்றைக்கு மாடைய பட்டு,
ஆ
அப்படியா?
நாளோடு நாள் எட்டு நடு தெருவில நழுவை விட்டு,
நழுவ விட்டு
ஓஹோ.
மேல இருக்குது விண்ணு, கீழே இருக்குது மண்ணு, தனியா நிக்கிறியா படிச்ச பொண்ணு,
ஆ
பொண்ணு.
உன் மேல எனக்கு ஒரு கண்ணு, எடுத்து அடிச்ச ஒரு கண்ணு,
ஏய் ஐயோ,
ஆ
பத்து மாசம் போனா வருண்டி ஒரு சன்னு.
ஆ புளுத்துவ.
அதை வச்சா செஞ்சுக்கிறான் தயலி.
இங்க பாருங்க, என்னை பத்தி நல்லா பாட்டு பாடுவேன்னு சொன்னாங்க.
சரி, ஒரே பாட்டு என்ன பாட்டு பாடலாம்?
அதுல ஒரே பாட்டு தான். ஆமா, இல்லைன்னா என் பாட்டு விட்டு போயிடும்.
சரி சரி,
அதனால ஒரே பாட்டாங்கணும்.
ஓ கான பாட்டு.
ஆமா,
சரி, நான் பூவிழுத்து வைக்கணும் பின்னால,
அப்படியா? ஆஹா,
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
ஓஹோ,
அத வைக்கிறப்போ சொக்கட கண்ணால.
அப்படி நல்லா அழகா பாடுங்க.
ஏன் மச்சான் மச்சான், ஏன் மல்லிகை மச்சான், ஏன் மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வச்சதில என்னடி உண்டாசி.
ஆஹா, ஓஹோ, ஐயோ அம்மா,
நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கட கண்ணால.
ஆஹா, ஏய்,
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையோ சொன்னதை கத்துக்கணும்.
சுகந்தான் சுகந்தான்.
என் பழனி சந்தனதாம் இது ஒரு பெண்ணாச்சு, பகலில சேலை கட்டி கட்டணவை இங்கே தவும் முந்தாண்டைய இழுக்க கொஞ்சம்
அட சும்மா இரு.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கன கண்ணால
ஓஹோ, ஏன் மச்சான் மச்சான்
வாழனா புளுத்தி வச்சேன்.
ஏய் ஏய், பழைய காலத்து பாட்டு பாரு, நீ வாயே திறக்காத நீ.
பாட்டு பிழை வந்து விட்டது. இல்ல கேசட் ப்ராப்ளம்.
ஆஹா, இதுக்கு மேல நீ வாயை திறந்தா என்ன பாட்டு விட்டு போயிருங்க முன்னு.
அம்மா சரி, நீ யாரு?
அம்மம்மா போனால் போகட்டும்.
உன் பேர் என்ன?
இன்று இரவு நடைபெறுகின்ற நாடகம் எதற்காக, என்ன காரணம்?
உன் பேர் என்ன? ஊர் என்ன? நீ ஒண்ணு கூட சொல்றியா?
ஏய்.